அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சைது இப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த பத்து சுவனவாசிகளில் இந்த சஹாபியும் ஒருவராவார்கள். இவர்கள் உமர் ரலியல்லாஹு அவருடைய தங்கையின் கணவராவார். இவரும் இவர் மனைவி ஃபாத்திமா பின் கத்தாப் ஆகிய இருவருமே உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற காரணமானவர்கள். ஒருமுறை சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது இடத்தை ஆக்கிரமித்து கொண்டதாக ஒரு பெண்மணி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். நீதிமன்றத்தில் ஆஜரான இவர், எவர் ஒருவர் பிறரின் ஒரு ஜான் அளவு நிலத்தையாவது அநியாயமாக அபகரிப்பாரோ அந்த ஜானிடத்தை ஏழு பூமி அளவுக்கு அரிகண்டமாக மாற்றப்பட்டு அக் அந்த ஆக்கிரமிப்பாளரின் கழுத்தில் மாட்டப்படும் என நபிகளார் கூறியதை கேட்ட நான் எப்படி இவர் நிலத்தை ஆக்கிரமித்திருப்பேன் என கூறினார்கள். இந்த ஹதீஸை கேட்ட நீதிபதி இவரை விடுதலை செய்தார். என்றாலும் மனம் நொந்த சயீத் அலி அல்லா அவர்கள், யா அல்லாஹ், என் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டதை நீ அறிவாய், அவளை குருடாக்கி அவளின் நிலத்திலேயே சமாதியாக்கிவிடு என வேண்டினார்கள். அவ்வாறே அந்த பெண்மணி குருடாகியும் போனால் ஒரு நாள் சமாதியும் எழுப்பப்பட்டது. ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டில் சயீத் இப்னு ஜைத் ரலியல்லாஹு அவர்கள் எழுபது வயதை கடந்த நிலையில் காலமானார்கள். அதை இறை நேசர்கள், இறை அதிகமாக இறை தொடர்பில் உள்ளவங்களுடைய பதுவாவை பயந்துக்கணும். அவங்க அல்லாட்ட கேட்டால் அல்லாஹ் உடனே தந்துடுவான். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். உடைந்த கால் சரியாகுதல். அப்துல்லாஹ் இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அவர்கள் அபு ராஃபி என்பவனை கொன்றுவிட்டு படிக்கட்டில் இறங்கி வரும்போது காலிடறி கீழே விழுந்ததால் அவரின் கால் எலும்பு முறிந்துவிட்டது. அதன் மீது அன்னலார் தமது திருக்கரத்தால் தடவினார்கள். உடைந்ததே தெரியாத அளவுக்கு எலும்பு பொருந்தி சரியானது. சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். பரா இப்னு ஆஜிப் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கிப்லாவை முன்னோக்கி தொழுதல். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையில் உங்கள் முகங்களை கிப்லாவின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது கிப்லாவை முன்னோக்கி தொழுதல் ஃபர்லாகும். நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. உணவுக்கு பின் ஓதும் துவா. இந்த துவா சாப்பிட்ட பின் ஓதவும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ ஜஅல்னா மினல் முஸ்லிமீன். எங்களுக்கு உண்ண உணவும் பருக நீரும் தந்து எங்களை முஸ்லிம்களாக ஆக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதாகும்.
அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக அபுதாவுதில் பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, தஸ்பீஹ் ஃபாத்திமா. ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் ஓதுபவர் ஒருபோதும் நஷ்டமடைய மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பழி சுமத்துதல் பெரும் பாவமாகும். அல்லாஹ் கூறுகிறான், எவன் ஒரு தவறையோ அல்லது பாவத்தையோ செய்துவிட்டு அப்பால் அதனை ஒரு நிரபராதியின் மீது வீசி விடுகின்றானோ அவன் நிச்சயமாக அவதூறையும் பகிரங்கமான பாவத்தையும் சுமந்து கொள்கின்றான் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக அலங்காரம். அல்லாஹ் கூறுகிறான், எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையும் அதன் அலங்காரத்தை மட்டுமே நாடுபவராக இருப்பாரானால் இல்லையே, அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்களை அவர்களுக்கு நிரப்பமாக்குவோம், அவர்கள் அதில் குறைவு செய்யப்பட மாட்டார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் நரக நெருப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. இதில் உலக வாழ்வில் இவர்கள் செய்த யாவும் அழிந்து விட்டன, அவர்கள் செய்து கொண்டிருந்தவை வீணானவையாகும். சுப்ஹானல்லாஹ். செஞ்சதையும் எல்லாம் அழிச்சிடுறான், செஞ்சுக்கிட்டு இருந்தா அது வீணுங்கிறான். எந்த விஷயம்? எவரேனும் உலக வாழ்க்கையும் அதன் அலங்காரத்தை மட்டுமே நாடுபவராக இருந்தால், அல்லாஹுயோ மறுமையோ மௌத்தையோ மௌத்துக்கு பிறகு உள்ள நிரந்தரமான வாழ்க்கையோ அதற்கான நன்மையான காரியங்களை செய்யணும், தான தர்மம் என்ற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், தொழுகணுங்கிற சிந்தனை இல்லாமல் உலகத்தையும் அதன் அலங்காரத்தை மட்டும் நாடுபவராக இருப்பனார். இதிலேயே அவருடைய செயல்களுக்குரிய பலன்கள் அவர்களுக்கு நிரப்பமாக்கும், கிடைச்சிரும். அவர் ஏதோ முயற்சி பண்ணுறாரோ அந்த பில்லியனர் மில்லியனர்லாம் அவர் ஆயிடுவார். ஆனால் அவர் அதில் குறைவும் செய்யப்பட மாட்டார், அல்லாஹ் தந்துருவான் பரிபூர்ணமாக. ஆனால் இத்தகையவங்களுக்கு மறுமையில் நரக நெருப்பை தவிர வேறு எதுவுமில்லை. இதில் உலக வாழ்வில் இவர்கள் செய்த யாவும் அழிந்துவிட்டன, அவர்கள் செய்து கொண்டிருந்தையும் வீணானவையாகும். அந்த மாதிரி மிகப்பெரிய அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன செய்வான், நரகத்தை ஒரு தடவை முக்கி எடுப்பானான். எடுத்துட்டு அந்த நபர்கிட்ட கேட்கப்படும், என்ன உலகத்தில் சொ இன்பத்தை நீ ரொம்ப அனுபவிச்சிட்டியோன்னு. ஆனால் அந்த ஒரு தடவை முக்கிய எடுக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட அதாப்புல சொல்லுவாரா, உலகத்தில் நான் இன்பத்தையே அனுபவிக்கல அப்படிம்பாராம். ஒரே ஒரு முறை ஒரே ஒரு நேரத்தில் அவரை முக்கிய எடுக்கும்போது அவருடைய எல்லா இன்பங்களும் அவரை விட்டு தூரம் போயிடும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சோனத்தாருக்கு சோபனம், நற்செய்தி. சோனத்தாரிடம் ஒரு அறிவிப்பாளர் கூறுவார், நீங்கள் என்றென்றும் ஆரோக்கியமாகவும் உயிருடனும் இளமையுடனும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் இருப்பீர்கள். அதாவது நோய், மரணம், முதுமை, நெருக்கடி ஏற்படாது என்று ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பார் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, சொர்க்கத்துடைய எவ்வளோ பெரிய பாக்கியத்தை பாருங்க. சோனத்தாரிடம் ஒரு அறிவிப்பாளர், நீங்கள் என்றென்றும் ஆரோக்கியமாகவும் உயிருடனும் இளமையுடனும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் இருப்பீர்கள். நோய், மரணம், முதுமை, நெருக்கடி ஏற்படாது என ஒரு ஒரு மலக்குமார்களோ ஒரு அறிவிப்பாளர் அந்த இடத்துல செய்யுமா சொர்க்கவாசிகள் அறிவிப்பு செய்வார்கள் என்பதாக நபிசாசமுடைய தோழர் அபு சயீத் மற்றும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக சஹி முஸ்லீமிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வெந்தய வைத்தியம். வெந்தயத்தால் நிவாரணம் பெறுங்கள் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: வெந்தய கசாயம் காமாலை, ஜலதோஷம், நாட்பட்ட இருமல், வயிற்றுப்புண் ஆகியவற்றை குணப்படுத்துவதுடன் நெஞ்சின் சளியை கரைத்து வெளியேற்றுகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நம்ம விளக்கமாக இதை பார்த்தோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெந்தயத்தால் நிவாரணம் பெறுங்கள் என்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கீழே இருக்கிறது அதோடைய விளக்கம், இது இதோடைய பலன் இவ்வளோ இருக்குது என்பதாக விளக்கத்தில் இந்த கிதாப் எழுதின இமாம் அவங்க விளக்குறாங்க. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. முஸ்லிம் சகோதரருடன் சண்டையிடாதீர்கள், ஆத்திரம் ஏற்படும் வகையில் கேலி பேசாதீர்கள், உங்களால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை அவர்களுக்கு நீங்கள் அளிக்காதீர்கள் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாக நபிசாசமுடைய தோழர் இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்கள் அறிவித்தார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ, சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு என்ன நன்மாராயம் கூறப்பட்டதோ அந்த நன்மாராயங்களையும் பெறக்கூடிய நல்லடியார்களாக நம்மையும் நம் குடும்பத்தாரையும் இந்த உம்மத்தில் உள்ள நல்லோர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்த ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே இருந்து நப்சாசிரமுடன் இருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.